பேரன்பு கருணையாக வந்து என்னை தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் முன்னூற்றி பதினான்காவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் முன்னூற்றி பதினைந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், மந்தரை காலம். வாழ்வில் யாம் இதுவரையிலும் காணாத இன்பம் தரும் செய்தியை சொன்னாய் மந்தரையே, நீ வாழ்க என்று கைகேயித்தாய் மந்தரையை வாழ்த்துதல். பாடல் எண் முன்னூற்றி பதினைந்து. வாழ்வினிலே எனக்கிது போல் வந்ததில்லை ஓர் இன்பம், நாள் இதனை யான் மறவேன், நாடு நன்மை கூறின்பம், வீழ்வில்லா பேரின்பம் விளைத்தாய் நீ பாரி என்றே, வாழ்வாய் நீ என்றும் என வாழ்த்தினளே மாரி என்று. இதுவே அந்த முன்னூற்றி பதினைந்தாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வாழ்வினிலே எனக்கிது போல் வந்ததில்லை ஓர் இன்பம் என்ற முதல் வரிக்கான விளக்கம். கைகேயி தாயானவள் மந்தரையிடம் தொடர்ந்து பேசினாள். எனது உலக வாழ்க்கையிலே இப்போது நான் அடைந்தது போல் ஒரு செய்தியை கேட்பதனால் அடையும் இன்பத்தை என்றுமே அடைந்ததில்லை. நாள் இதனை யான் மறவேன், நாடு நன்மை கூறின்பம். அத்தகைய அளவில்லாத பெரும் இன்பத்தை தரக்கூடிய செய்தியாகிய ராமனுக்கு பட்டம் சூட்டு விழா குறித்த செய்தியை எனக்கு நீ அறிவித்த இன்பம் தரும் நாளாகிய இந்த இன்ப நாளினை எனது வாழ்நாளில் என்றென்றும் மறக்கவே மாட்டேன். காரணம், அந்த இன்ப செய்தியை கேட்பதற்கு அதிக விருப்பத்துடன் ஏற்கனவே காத்திருந்த எனக்கு அந்த நன்மை தரும் செய்தியை நீயே நேரில் வந்து சொல்லி அதிகமான இன்பத்தினை வழங்கினாய். ஆகையால் அத்தகைய நன்மையின் நாளாகிய இந்த நாளை யான் மறக்கவே மாட்டேன். வீழ்வில்லா பேரின்பம் விளைத்தாய் நீ பாரி என்றே. அத்துடன் முடிவே இல்லாமல் என்றென்றும் நிலை பெற்றிருக்கும் இறையின்பத்தால் விளையும் இன்பம் போன்ற பேரின்பத்தை எனக்கு நீ உருவாக்கி வைத்தாய் மந்தரையே. நீ உருவாக்கி வைத்த அந்த இன்பமானது என்றென்றும் தமிழ் இலக்கியத்தில் நிலைத்திருக்கும் பெருமை பெற்ற பத்து பாட்டு மற்றும் எட்டு தொகை நூற்கள் சுட்டி காட்டும் கடையெழு வள்ளல்களுள் தலை சிறந்த நிலையான புகழ் பெற்ற வள்ளலான பாரி என்னும் மன்னனானவன் பற்றி படர உகந்த பந்தல், கயிறு மற்றும் பிற தாவரங்கள் போன்ற எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் தரையில் வீழ்ந்து துன்புற்ற முல்லை கொடிக்கு தனது தேரினை கொடுத்து அம்முல்லையை அத்தேரில் படர வைத்து தானும் மகிழ்ந்து அந்த முல்லை கொடியையும் மகிழ்ச்சியுற வைத்தான். அவன் அந்த முல்லை கொடிக்கு அளித்த இன்பத்தினை போன்றே இன்பத்தை நீ எனக்கு அளித்தாய் மந்தரையே. வாழ்வாய் நீ என்றுமென வாழ்த்தினளே மாரியன்றி. அத்தகைய இன்பத்தை எனக்கு அளித்த நீ என்றென்றும் வாழ்வாங்கு வாழ்வாய் என்று உன்னை வாழ்த்துகிறேன் என்று வாழ்த்தினாள் கைகேயி. அவள் வாழ்த்திய விதமானது மாரி மழையே வந்து நிலத்தினை வாழ்த்துவது போல இருந்தது. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் முன்னூற்றி பதினாறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.